ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான paasipparuppu bonda எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வெறும் ஒரு கப் அளவுக்கு paasipparuppu, கொஞ்சம் Ingredients இருந்தாவே போதும், ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த paasipparuppu bonda செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணியில் ஒரு 2 மணி நேரம், குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் இது வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன், 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போது இதில் இருக்கிற தண்ணியை வந்து ஃபுல்லாக வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இதை வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் 3 வரமிளகாய் சேர்த்துட்டு இது கூட நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டி ஊற வச்சுருக்க paasipparuppu வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைக்க போகிறோம். மிளகாய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரமோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. 3 மிளகாங்கிறது ஒரு மீடியமான காரத்தில் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைக்க போகிறோம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம், சேர்த்தாமலே அதை வந்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொது பொதுன்னு வர்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. நீங்கள் கொர கொரப்பாக அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம், அப்படிங்கும்போது கடிச்சு நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் பொடி பொடியாக நறுக்குன ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இலையை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதில் 2 கொத்து கருவேப்பிலை அதையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது கூட 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ரெகுலராக சேர்த்ததை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அப்போவே நல்லா உரைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துனீங்கனாலும் டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மெயினாக இந்த மாவு வந்து நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப தண்ணியாட்டாவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் நல்லா bonda வந்து பொது பொதுன்னு வரும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த போண்டாவை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெயில் வந்து நீங்கள் ஒரு சின்ன ட்ராப் போட்டிங்கன்னா அது இமீடியட்டாக மேலே வர்ற அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். இது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் குட்டி குட்டியாக போடுங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா bonda வந்து நல்லா உப்பி வரும். இந்த இது நீங்கள் கொஞ்சம் போட்டாலே நம்ம உளுந்து வடை போடுவோம்ல அந்த மாதிரி நல்லா உப்பி வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணலாம். அதாவது அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து நல்லா கம்மியாயிரணும். அதே மாதிரி அந்த போண்டாவோட கலர் வந்து ஒரு எல்லோயிஷ் ப்ரௌன் கலரில் மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து பொரிச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை இந்த மாவு வந்து மிக்சியில் தான் அரைக்கணும்னு இல்லை, கிரைண்டரில் அரைச்சிங்கனாலும் நல்லா பொது பொதுன்னு வரும். தண்ணி வந்து தெளிக்காமல் அந்த இருக்கிற ஈரத்துலேயே, அந்த ஊர்ச்சில் அந்த ஈரத்துலேயே வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ பொது பொதுன்னு வரும்போது bonda வந்து நல்லா அப்படியே ரொம்ப சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் கிடைக்கும். இப்போது பபிள்ஸ் எல்லாம் கம்மியாயிடுச்சு, போண்டாவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மாதிரி அந்த பபிள்ஸ் எல்லாம் கம்மியாகி அந்த போண்டாவோட கலர் மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிட்டு வெளியே எடுத்து இதை வந்து எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பவுலில் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான paasipparuppu bonda வந்து ரெடி. இந்த paasipparuppu போண்டாக்கு தேங்காய் சட்னியோ கார சட்னியோ ஒரு காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான paasipparuppu போண்டாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.